الحمد لله الذي وكفى والصلاة والسلام على نبي المصطفى وعلى آله وصحبه ومن والاه صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. أما بعد. அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா நமக்கு செய்கின்ற நிஅமத்துகளை நாம் அறிந்து உணர்ந்திருக்க வேண்டியது அவசியம். அப்போ தான் நாம் என்ன செய்வோம்? நன்றி செலுத்துவோம். இன்று வெள்ளிக்கிழமை காலையிலிருந்து இரவு வரை நடந்த விடயத்தில் நான் கண்ட விஷயம் என்னென்னு சொன்னால், பகல் நாங்கள் சமைக்க வேணும் என்று சொன்னபோது என்னுடைய வீட்டில் மீன் டின்னால பிரியாணி செய்வோம் என்று ஒரு ஏற்பாடு செஞ்சது. எல்லாம் செஞ்சு கொடுத்தாச்சு. செஞ்சு கொடுத்து போட்டு பகல் நான் ஜும்மா தொழுது வந்த பிறகு நானும் வைஃபும் என்னுடைய மருமகளும் சேர்ந்து 3 பேர் சாப்பிட்டுட்டோம். நல்ல ருசியாக இருந்துச்சு. இரவானதும் என்னுடைய வீட்டுக்கு ஒருவரை நான் வரவச்சு சொல்லியிருக்கிறேன். ஆனால் அவர் வருவார், ஆனால் இருக்கின்ற உணவு காணாமல் போய்விடுமே என்ற ஒரு யோசனை. அப்போ நாங்கள் யோசித்தோம், சில நேரம் இடியப்ப கொத்து எடுத்து கொடுத்தா அது சரி வரும் என்று நான் யோசிச்சேன். அப்படி இருக்கும்போது விருந்தாளியும் வந்துட்டார். வந்த உடனே மாங்காய் வெட்டி நாங்கள் திண்டோம். சாப்பிட்றதுக்கு முதல்ல தின்றுட்டு இருக்கக்குள்ள இடையிலே என்னுடைய ஒய்ஃப் சொல்ல, இல்லை இதை திண்டு பாருங்கன்னு சொல்லி ஒரு எல்லாம் கொஞ்சம் சோறையும் வச்சு கொடுத்து தின்னுங்கன்னு சொல்லிட்டார். அப்போ தின்னுட்டார். என்ன நோக்கம் மட்டும் சின்ன காணாம போனாலும் அவர் திண்டா முடியட்டுமே போட்டு அனி அப்பா தின்னுட்டார். அதுக்கு பிறகு நாங்கள் தொழுதிட்டு சாப்பாடை தின்னுவோம் முடிவெடுத்து சாப்பாடை கொண்டு வந்து தின்ன உடனே பாருங்கள் மிஞ்சி போய்த்து பாருங்கள். மிஞ்சி போய்த்து இருந்துச்சுன்னா அவரும் சாப்பிட்டு நானும் சாப்பிட்டு வைஃபும் சாப்பிட்டு மருமகனும் சாப்பிட்டாச்சு. அப்போ பாருங்கள், காலையில் யோசிச்சவங்களை காணான்னு சொல்லி யோசிச்சா பாருங்க, அது கண்டுட்டாது. தாமுல் வாஹிது எக்ஃபில் இதுனே என்ற ஹதீஸ் படி ஒருவர் சாப்பாடு 2 பேருக்கு போதுமானதாம். அப்போ என்னன்னு சொன்னால் மன உறுதி அவசியம். நாம் காணும் என்று நினைச்சோம், அல்லாஹ் தஆலா அந்த கடைசி நேரத்தை அந்த பரக்கத்தை ஏற்படுத்திட்டான். உண்மையில் காணா போல இருந்துச்சு. மறு அவர் திண்டு அவருக்கு மிஞ்சியும் போயிட்டு திண்டு நான் திண்டு வைஃபும் திண்டு எல்லாரும் திண்டு மாஷா அல்லாஹ் வலிச்சு துறைச்சி திண்டோம். அப்போ அது மேலும் நல்ல விருப்பம் ருசியாகவும் இருந்துச்சு, விருப்பமாகவும் இருந்துச்சு. அதில் என்னடா நான் ஒரு விஷயத்தை காணக்கூடியதாக இருந்துச்சு. ஜும்மா நாளையில் ஜும்மாக்கு பின்னால் ஒரு துவா ஒன்று இருக்கிறது. அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீத் யா முப்தியு யா முயீத் யா ரஹீம் யா வதூத் அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக் அபி தாத்திக அன் மாசியதிக் அபி ஃபதுலிக அம்மன் சிவாக் என்று ஒருவர் ஓதுவாரே ஆனால் 7 முறை ஓதணும். அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீத் யா முப்தியு யா முகீத் யா ரஹீம் யா வதூத் அக்னினா பிஹலாலிக அன் ஹராமிக் அபி தாத்திக அன் மாசியத்திக் அபி ஃபதுலிக அம்மன் சிவாக் என்று 7 முறை ஓதினால் அந்த ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்மா வரையும் அவருக்குரிய தேவைகள் எல்லாம் நிறைவேறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பரக்கத்து என்னமோ தெரியல பாருங்கள். அப்போ நான் மரியானுடனே எங்களுக்கு என்ன மாம்பழம் பட்டி கருத்த குழம்பு மாம்பழம் பட்டி திண்டோம். மறுகா அந்த விருந்தாளி வந்தவர் அவர் பெரிய பப்பள பழம் ஒன்று கொண்டாந்துருக்கிறார் பாருங்கள். அது பெரிய பறக்குது, அது கிடைச்சிது. அதே பிறகு நாங்கள் சாப்பிட்டு மிஞ்சி போயிட்டு பாருங்கள். அப்போ அல்லாஹு தாலா நமக்கு செஞ்சு நியமத்தை நம்ம சில நேரம் அல்லாஹ் கொண்டு செய்யலையே என்று யோசிப்போம். நான் அப்படி இல்லை, நமக்கு அல்லாஹ் நியமத்தி செய்கிறான். அது நாம் அறிவோம் என்ன நியமத்தி செய்கிறான்ன்றது நாம் அறிந்துட்டோம்னு சொன்னால் அது பெரிய விஷயம். இப்படி அதான் அல்லாவை நாம் ஒரு ஷான் முழுகினால் அவன் ஒரு முழம் முடுகிறான். ஒரு முழம் முடுகினால் ஒரு யார் முடுகிறான்? பிறகு கண்ணா கையால் ஆகிறான்னு வருதல்வா. இந்த நியமத்தை எல்லாம் நாம் அறிஞ்சிருக்க வேணும். சின்ன வேண்டாலும் பெரிய வேண்டாலும் அது பெரிய விஷயம். இது பெரிய பரக்கத்தான விஷயம் தானே. அல்லாஹ் தாலா சாப்பிட்டு போட்டு அது மட்டும் சாப்பிட்டு போட்டு என்ன வேணும்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா ஹாதா மின் கைரி ஹவுலி மின்னி வலா குவான்னா அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கான். சாப்பாட்டையும் தந்து பாவத்தை மன்னிக்கண்டா அல்லாஹ்க்கு மட்டும்தான் அது முடியும். எவனு செய்வானா? சாப்பாடு தந்து என்ன சின்ன மன்னிப்பானா? நம்மளோட பாவம் சும்மாவே மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் அப்படி இல்லையே. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி ஹாதா வரஸக்னீஹி மின் கைரி ஹவுலி மின்னி வலா குவா என்று சொன்னால் அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கான். எவ்வளோ பெரிய பாவம் மன்னிக்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த சந்தர்ப்பங்களை தாரான் பார்த்தீங்களா? நாம் கொஞ்சம் அல்லாஹ் முடியும்னா சரி. எனவே இதை நீங்களும் அறிஞ்சிருக்க வேண்டும் என்று தான் சொல்லுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.